இரண்டு ரசிகர்கள் எழுதிய கடிதம். சிவாஜிக்கு நடிகர் திலகம் பட்டம் வந்தது இப்படித்தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆரை போலவே சிறு வயது முதல் நாடகங்களில் நடித்து பின்னர் சினிமாவில் நுழைந்து நடிகராக மாறியவர் சிவாஜி கணேசன். எம்ஜிஆர் சினிமாவில் பத்து வருடம் போராடிய பின்னரே ராஜகுமாரி படத்தில் ஹீரோவாக மாறினார். ஆனால் சிவாஜியோ பராசக்தி என்கிற முதல் படத்திலேயே ஹீரோவாக நடித்தார். சிவாஜி ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பல வேடங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார் சிவாஜி. ஏழை, தொழிலதிபர், மருத்துவர், வழக்கறிஞர், வில்லன், கடவுள் அவதாரம், சரித்திர புருஷர்கள், புராணங்களில் வந்த கதாபாத்திரங்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என பல வேடங்களிலும் அசத்தியிருந்தார். மேலும் தமிழக வரலாற்றில் இடம்பெற்ற பல அரசர்களையும் கண்முன் கொண்டு வந்தார். எனவேதான் நடிப்பின் இலக்கணமாக சிவாஜி மாறினார். அவருக்கு சிவாஜி உள்ளிட்ட சில பட்டங்கள் கிடைத்தாலும் நடிகர் திலகம் என்கிற பட்டம்தான் நீடித்து நின்றது. பொதுவாக நடிகர்களுக்கு தயாரிப்பாளர், இயக்குநர்கள் ஆகியோர்தான் பட்டங்களை கொடுப்பார்கள். ஆனால் சிவாஜிக்கு நடிகர் திலகம் பட்டத்தை கொடுத்தது இரண்டு ரசிகர்கள் என்பது பலருக்கும் தெரியாது. அறுபதுகளில் முக்கிய சினிமா பத்திரிகையாக இருந்தது பேசும் படம். இந்த பத்திரிகை சினிமா பற்றிய முக்கிய செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் கட்டுரைகளை வெளியிட்டது. இந்த பத்திரிகையில் பல ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தவர் எஸ் வி சம்பத்குமார். பராசக்தி படத்தில் அறிமுகமானது முதல் சிவாஜியுடன் பழகி வந்தார் சம்பத்குமார். ஒவ்வொரு மாதமும் சிறந்த நடிகர்களின் புகைப்படங்களை வெளியிட்டு அவரை பற்றி ஒரு கட்டுரையும் எழுதுவார்கள். பராசக்தி படம் வெளிவந்த போது சிவாஜியின் புகைப்படத்தை பகிர்ந்து இம்மாத நட்சத்திரம் என கட்டுரை எழுதினார்கள். அதோடு இவர் பின்னாளில் பெரிய நடிகராக வருவார் எனவும் எழுதியிருந்தார் சம்பத். இந்த பத்திரிகைக்கு இரண்டு வாசகர்கள் எழுதிய கடிதத்தில், சிவாஜியை நாங்கள் கவனித்து வருகிறோம். படத்திற்கு படம் அவரின் நடிப்பு மெருகேறி வருகிறது. அவருக்கு பேசும் படம் ஒரு விழா நடத்தி நடிகர் திலகம் என்கிற பட்டத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு ஆகும் செலவிற்கு இந்த சிறு தொகையை அனுப்பி வைக்கிறோம் என குறிப்பிட்டு பணத்தை அனுப்பி வைத்திருந்தனர். ஆனால் அந்த பணத்தை அவர்களுக்கே திருப்பி அனுப்பிய சம்பத்குமார், உங்களின் உதவிக்கு நன்றி, இனிமேல் நாங்கள் சிவாஜியை நடிகர் திலகம் என்றே குறிப்பிட்டு எங்கள் பத்திரிகையில் எழுதுகிறோம் என கடிதம் எழுதினர். அதேபோல் எழுதவும் துவங்கினர். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் வெளியான அம்பிகாபதி படத்தில்தான் முதல் முதலில் படத்தின் டைட்டிலில் சிவாஜியின் பெயருக்கு முன் நடிகர் திலகம் என்பது சேர்க்கப்பட்டது. அதாவது சிவாஜி சினிமாவில் அறிமுகமாகி ஐந்து வருடங்களிலேயே அவருக்கு நடிகர் திலகம் பட்டம் கிடைத்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதனாலதான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. நடிப்பின் மீது சிறு வயதிலிருந்தே சிவாஜி கணேசன் அவருக்கு ஆர்வம் இருந்திருக்கு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.